Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸில் சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ் போடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறமா பாருங்கள், எந்த விதமான ஏற்றம் இறக்கம் ஏதாவது இருக்கான்னு. இதில் இல்லை, இந்த பக்கம் இல்லை. அதே மாதிரி அடுத்த பக்கமும் மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ் போடுங்க. ஸ்டிச்சஸ் போடும்போது கிளாத்தை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி அதுக்கப்புறமா போடணும். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், இதில் ஒன்று மேலேயும் கீழேயும் இருக்குது. அதை எப்படி சரி பண்ணுறதுனா, நம்ம போட்ட ஸ்டிச்சஸை ஃபஸ்ட்டு பிரிச்சுருங்க. எந்த பக்கம் ஏற்ற இறக்கமாக இருக்கோ அந்த சைடு பிரிச்சுருங்க. பிரித்ததுக்கப்புறமா ஃப்ரண்ட் சைடோ பேக் சைடோ எந்த பக்கம் உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸில் வந்து பேக் சைடு அதிகமாக இருக்குது, அதனால் பேக் சைடில் நம்ம கொஞ்சம் ஸ்டிச்சஸ் போட போகிறோம். பேக் ஆம்கோல் கிட்ட நம்ம கை சைடு ஜாயிண்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக ஒரு ஸ்டிச்சஸ் போட போகிறோம். மார்க் பண்ணியிருக்க மாதிரி அந்த அளவில் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். போட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச்சஸ் போடுங்க. எப்போவும் சைடு ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், எந்த விதமான ஏற்றம் இறக்கம் எதுவும் இல்லாமல் கை வந்து ப்ளஸ் சிம்பிள் போட்ட மாதிரி வந்துருச்சு. Thank you friends.